அவர்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஷூட்டிங்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. அப்புறம் என்னென்ன அப்படின்றாரு. இந்த கூட்டம்லாம் நான் இந்த பக்கமாக போகும்போது வாசலில் நின்றுட்டு இருந்தாங்க. நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பக்கம் அப்படின்னு முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் இப்போ வரேன், இப்போவும் இந்த கூட்டம் நின்றுட்டுருக்கு. ரொம்ப நேரமாக மூணு மணி நேரம் நாலு மணி நேரமாக நின்றுட்டுருக்காங்க அவங்க. நான் கூப்பிட்டு ஒருத்தரை கூப்பிட்டு, என்னப்பா இவ்வளோ பேர் நிற்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நாங்கள்லாம் sivaji சார் ரசிகருங்க அப்படின்னு சொ அதனால் அவரை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு என்னுடைய உதவியாளர்கிட்ட சொன்னாங்க. டக்குன்னு அதான் காரை விட்டு இறங்கி, ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்களே, நீயும் உள்ளே தானே இருக்க, அதனால் உன்னை அவங்க பார்த்துட்டாக்கா சந்தோஷமாக கிளம்பி போவாங்களே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லோரும் கை குலுக்கிட்டாங்க. சில பேர் கேமரா எடுத்து வந்திருந்தாங்க, அந்த கேமராவில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. எல்லாமே நடந்து எல்லோரும் எம் sivaji சார் கூட நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படி இப்படின்னு இருந்து.